பேரன்பிற்கும் வழிபாட்டிற்கும் உரிய ஊரன் அடிகளார் அவர்களே, எனக்கு முன்னே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இலக்கிய சித்தர் நாஞ்சில் சம்பத் அவர்களே, உரையாற்ற இருக்கக்கூடிய அருமை சகோதரி டாக்டர் சாரதா நம்பியாரூரன் அவர்களே, என்னுடைய மிகுந்த மரியாதைக்குரிய பொறியாளர் சிவகுமார் அவர்களே, ஓதுவாமூர்த்திகளே, இந்த அழகான மனையை கட்டி அழகுபடுத்தி இருக்கக்கூடிய குரு என்கிற குருநாதன் திருமதி நளனி நளினி தம்பதியர்களே, திரு ஐயாசாமி சரஸ்வதி ஆகியவர்கள் பெயரில் அமையும்படியாக பெற்றோர்களாக அமைந்த பெருமக்களே, திரு சங்கர் அவர்களே, அன்பிற்குரிய முத்து அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இந்த கட்டடம் இவ்வளவு சிறப்பாக இருப்பதற்கு என்ன காரணம்னு நினைத்து பார்த்தேன். இது சங்கரன் கட்டியதல்லவா? சம் என்றால் நன்கு என்று பொருள், கரன் என்றால் செய்பவன் என்று பொருள். நல்லதை செய்பவன் கட்டிய கட்டடம் நல்லதல்லாமல் எவ்வாறு இருக்க முடியும்? இந்த எல்லோரும் சுருக்கமாக பேசவும் என்று பேச்சை தொடங்குவதற்கு முன்னே சொன்னார். இதை பல பேர் கடைசி பேச்சாளர் இருக்கிற பொழுது சொல்வார்கள். சில பேச்சாளர்கள் பின்னே பேசுவதற்கு ஆள் இருக்கிறார்கள் என்பதை மறந்துவிட்டே பேசுவார்கள். அப்படி இல்லாமல் முத்து அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். என்ன இருந்தாலும் வாழ்க்கையில் ஒன்று அடிப்படை, அது இருக்க வேண்டும். அமெரிக்காவில் நூறு மாடி கட்டடம். நம்ம ஊர்ல மின்சாரம் அடிக்கடி தடைப்படும். அமெரிக்காவில் என்றைக்கும் மின்சாரம் தடைப்படாது. அன்றைக்கு ஒரு நாள் மின்சாரம் தடைப்பட்டது. நூறு மாடி கட்டடத்தில் நூறாவது மாடியில் மூன்று நண்பர்கள் ஓர் அறை எடுத்து தங்கியிருந்தார். நூறு மாடி ஏறி தங்கள் அறைக்கு போகிறது.
மின்சார தூக்கி இயங்கவில்லை. என்ன செய்வது? மூன்று நண்பர்களும் பேசினார்கள். அடே, ஆளுக்கு ஒரு கதை சொல்லுண்டா, அந்த கதையை கேட்டுக்கொண்டே நடந்தால் மேலே ஏறுவது தெரியாது, விரைவாக ஏறிவிடலாம் என்றார்கள். ஒருவன் கதை சொல்ல ஆரம்பித்தான். ரொம்ப சுவாரஸ்யமாக சொன்னான். தன்னை மறந்து சொன்னான். ரெண்டு பேரும் தங்களை மறந்து கேட்டார்கள். ஐம்பது மாடி தாண்டி விட்டார்கள். அடுத்தவன் கதை சொல்ல ஆரம்பித்தான். அவன் இன்னும் சிறப்பாக சொன்னான். நாற்பத்தொன்பது மாடி தாண்டி விட்டார்கள். இன்னும் தாண்ட வேண்டியது ஒரே ஒரு மாடிதான். இந்த கதை சொன்ன ரெண்டு பேரும் கேட்டான், டேய், நாங்க ரெண்டு பேரும் கதை சொல்லிட்டோம்டா, நீ கதை சொல்வதற்கு இன்னும் ஒரு மாடிதானடா இருக்குது, நீ என்னடா கதை சொல்ல போறேன்னு கேட்டார். அவன் சொன்னான், நீங்கள் ரெண்டு பேரும் சொன்ன கதையை விட சுவாரஸ்யமான கதை சொல்றேன், கேட்டா அப்படியே வியந்து இருக்கக்கூடிய கதை சொல்றேன். என்ன கதை தெரியுமா? ரூம் சாவிய கீழே வைத்துவிட்டு வந்துட்டேன். வாழ்க்கையில் கல்வி பெற்று உயர்வது ஐம்பது மாடி கட்டுவது உயர்வது போல. வாழ்க்கையில் ஒரு இல்லம் ஒரு இல்லம் கட்டி அதில் குடியேறுவது நாற்பத்தி ஒன்பது மாடி ஏறுவது போல. கல்வி கற்று வளமான வாழ்வை பெற்ற பின்னர் இறை நம்பிக்கை என்று இருக்குமானால் அது நூறாவது மாடியை ஏறுவது போல. இந்த அழகான இல்லத்தை கட்டியவர்கள் இறையின் மீது கொண்ட எல்லையற்ற ஈடுபாட்டினால் இப்படி ஒரு திருமுறை விழாவைப் போல இந்த விழாவை அமைத்து நாளும் அருட்பா சொல்லி சொல்லி தழும்பேறிய நாப்படைத்த ஊரனடிகள் போன்றவர்களையும் சேக்கிழாரின் பெரிய புராணத்தையே தன்னுடைய மூச்சாக கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிவக்குமார் அவர்கள், சகோதரி சாரதா நம்பியாரூரன் போன்றவர்களையும் அழைத்து வாழ்த்து செய்திருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சங்கர் அவர்கள் எங்கள் வீட்டிற்கு வந்த பொழுது ஒரு ஓலைச்சுவடி காட்டினார். ஓலைச்சுவடி அல்ல, அது செப்பு சுவடி. அவருக்கு ஆசை, திருமுறைகளை எல்லாம் செப்பு தகட்டில் அமைத்து அவற்றை ஒரு கோயிலாக்கி அங்கே படைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். இத்தகைய உயர்ந்த உள்ளம் படைத்த ஒருவர் கட்டிய வீடு, அவருடைய உறவினர் தங்கியிருக்க வீடு எல்லா நலன்களும் பெற்று சிறப்பாக இருக்கும் என்பதில் இம்மியும் ஐயமில்லை. இங்கே புதுவாழ்வு தொடங்குகிற தம்பதிக்கு ஒன்று சொல்லுகிறேன். சமயம் என்பது வாழ்க்கையிலிருந்து விலகி நிற்பதன்று. நம்முடைய இறைவனுக்கு கூட ஒரு பண்பைத்தான் வடிவமாக சொல்லி இருக்கிறார் திருமூலர். அன்பு என்பதுதான் இறைவன். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலாதார். அன்பே சிவமாவதாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று சொல்கிறார் திருமூலர். வாழ்க்கையில் எந்த வசதியும் தேவையில்லை. இருக்கிற வசதியை கொண்டே வாழ்க்கையை வசந்தமாக்கிக் கொள்ளலாம். அதற்கு உரிய ஒரே ஒரு கருவி என்ன தெரியுமா? அன்புதான். அந்த அன்பு என்ற சாவி திறக்காத பூட்டே இல்லை. அந்த அன்பு என்ற சாவியினால் திறக்க முடியாத இதயங்களே இல்லை. அன்போடு பழகுங்கள், இனிய சொற்களை கூறுங்கள். உங்கள் வாழ்க்கை இளம் தென்றல் வீசக்கூடிய ஒன்றாக, இள மர இள காவினை போல் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக அமையும் என்று சொல்லி இவர்களை என் உளமாற இறைவனை இறைஞ்சி வாழ்த்தி அம்மையும் அப்பனும் சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய.